விண்வெளி வீரர் சுபான்ஷூ சுக்லா பிரதமர் நரேந்திர மோதியை சந்தித்து பேசினார். விண்வெளிக்கு இந்திய வீரர்களை அனுப்பி வைக்கும் இஸ்ரோவின் ககன்யான் கனவு திட்டத்திற்காக தேர்வான 4 இந்திய வீரர்களில் ஒருவர் உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவைச் சேர்ந்த சுபான்ஷூ சுக்லா. அமெரிக்காவின் ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனத்தின் ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இவர் வெற்றிகரமாக சென்று திரும்பியுள்ளார். இதன் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்தில் தடம் பதித்த முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை சுக்லா பெற்றார். மருத்துவ பரிசோதனைகள் முடிவடைந்த நிலையில் நேற்று சுபான்ஷூ சுக்லா தில்லி வந்தடைந்தார். இந்நிலையில் சுபான்ஷூ சுக்லா தில்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அப்போது சுக்லாவை கட்டி அணைத்து பிரதமர் வரவேற்றார். இந்த சந்திப்பின் போது தனது விண்வெளி பயணம் குறித்த அனுபவத்தை பிரதமரிடம் சுக்லா பகிர்ந்து கொண்டார். மேலும் ஆக்சியம் 4 திட்டத்தின் அடையாளத்தை பிரதமரிடம் காட்டியதுடன் விண்வெளி மையத்தில் இருந்து பூமியை எடுத்த புகைப்படங்களையும் சுபான்ஷூ சுக்லா காட்டினார்.